வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 159வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நம்ம எந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல் டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கோம். இதில் அதுவும் எதை யூஸ் பண்ணினா சுருக்குதல் டாப்பிக்கில் BODMASஐ யூஸ் பண்ணி, BODMAS அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பழைய புக்ஸில் BODMASன்னு கொடுத்துருப்பாங்க, புது புக்கில் பிட்மாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரூல் படி தான் நம்ம எல்லா சிம்பிளும் கலந்துருக்குன்னா செய்யணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் செய்யணும், அதுக்கப்புறம் ஆஃப். ஆஃப் அப்படின்னா இன்னு இல்லைனா இல்லு வர்றது, Dina division, M multiplication, A addition, எஸ்ங்கிறது subtraction. இந்த BODMAS ரூலை எப்படி யூஸ் பண்ணணுன்றதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வேணாலும் நான் கீழே தரேன். அதில் ரொம்ப பேசிக்கான சில சம்ஸை வச்சு நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் அதே மாதிரி தான். ப்ராக்கெட் எங்கே இருக்குது? இதோ இருக்குது பாருங்கள். இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத முதல்ல சிம்ப்ளை பண்ணணும். அப்போ அப்படின்னா 3 2 are 6 minus அதுக்குள்ளாடி மறுபடியும் வகுத்தல் வருது பாருங்கள். அப்போ 6 வகுத்தல் 2, 6 2ஆல் வகுத்தோம் அப்படின்னா 3. அப்போ 6 மைனஸ் 3, 6 மைனஸ் 3னா என்னவாயிடும்? 3. ஸோ இந்த ஒட்டுமொத்த ப்ராக்கெட்டோட வேல்யூ இப்போ நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா 3. வெளியில் வருவோம். 100 ப்ளஸ் 8 வகுத்தல் 2. வெளியில் அப்போ டிவிஷன் இருக்குது, வகுத்தலை முதல்ல செஞ்சிடணும். 8 2ஆல் வகுத்தோம்னா 4. ஸோ 100 ப்ளஸ் 4 பக்கத்தில் ப்ளஸ் அந்த ப்ராக்கெட்டோட வேல்யூ தான் 3ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். 100 4 104, 104 ஒரு 3 107. So answer option B 107. முடிஞ்சு பாருங்கள். சின்ன விஷயந்தான். இந்த ரூல் கரெக்டாக தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ஈஸியாக அப்ளை பண்ணி செஞ்சிடலாம். 792 question mark minus 968 divided by 79 into 4 equal to 512. இப்போ இதில் பாருங்கள், அதே மாதிரி இங்கே கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்க. இந்த பெருக்கல் இருக்கிற நாளை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடணும். அப்போ வகுத்தல் 4ன்னு போயிடும். அப்போ 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஒரு நாள் 4, இங்கே பாருங்கள், ஒரு நாள் 4, மீதி 1, ஈர்நாங்க 8, மீதி 3, 8 நாங்க 32. அப்போ 128ன்னு கிடைக்குது. இந்த வகுத்தலில் இருக்கிற 79 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகுதுன்னா பெருக்கல் 79. அப்போ 128 பெருக்கல் 79 பெருக்குனீங்க ரெண்டுத்தையும் அப்படின்னா 10 11 2, அதாவது 10,112ன்னு கிடைக்கும். 128ஐயும் 79ஐயும் பெருக்குனா. அதுக்கப்புறமா இந்த மைனஸில் இருக்கிற 968 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். அப்போ ப்ளஸ் 968. இது ரெண்டுத்தையும் கூட்டுறோம். இது ரெண்டுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா 10 8 0 1 1 11,080. ஆப்ஷன் சி 11080. புரியுதுங்களா? ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமானது. டைரெக்டாக லைனாக கொடுக்காம அந்த பக்கம் கொண்டு போயிட்டு நம்ம BODMAS ரூலை யூஸ் பண்ணுற மாதிரி. அடுத்தது 793 பாருங்கள். இதுலேயும் அதே மாதிரி தான் ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க. ப்ராக்கெட்டுக்குள்ளாடி எக்ஸை கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஈக்குவல்ட்டுக்கு ரெண்டு பக்கமும் முதல்ல ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் சின்னதாக இருக்குது இல்லையா, இதை சிம்ப்ளை பண்ணிடலாம். 8 2ஆல் வகுத்தோம் அப்படின்னா 4, 176 வகுத்தல் 4. அப்போ 4 வகுத்தோம்னா நன்னாங்க 16, நன்னாங்க 16. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த சைடு என்னவாயிடுச்சு அப்படின்னா 44ன்னு ஆயிடுச்சு. இந்த பக்கம் இருக்கிறத சுருக்கிட்டே வருவோம். முதல்ல ப்ராக்கெட்டுக்குள்ளாடி ப்ராக்கெட் இருக்குன்னா கடைசியாக உள்ளே இருக்கிற ப்ராக்கெட்டுக்குள்ளாடி போகணும். இங்கே பாருங்கள், இந்த மைனஸை உள்ளே கொடுத்தோன்னா மைனஸ் 20 ப்ளஸ் எக்ஸு. அப்போ 37 மைனஸ் 20, 37 20 போயிடுச்சுன்னா 17 ப்ளஸ் எக்ஸு. இப்போ 42க்கு பக்கத்தில் ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ இந்த மைனஸை உள்ளே கொடுத்தோன்னா 42 மைனஸ் 17, அந்த ப்ளஸ் எக்ஸ் என்னவாயிடும்? மைனஸ் எக்ஸ் ஆகிடும். அப்போ 42ல் 17 போயிடுச்சுன்னா 25 மைனஸ் எக்ஸ். வெளியில் என்ன இருக்குது? 57 மைனஸ். அப்போ 57, இந்த மைனஸை உள்ளே கொடுத்தோன்னா என்னவாயிடும்? இது மைனஸ் 25 ஆகிடும். இந்த மைனஸ் எக்ஸ் என்னவாயிடும்? ப்ளஸ் எக்ஸ் ஆகிடும். ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னா 44. பாருங்கள், அப்போ 57 மைனஸ் 25, 57 25 போயிடுச்சுன்னா 32, ப்ளஸ் 32 அந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா மைனஸ் 32. அப்போ 44 மைனஸ் 32, கரெக்டாக? அப்போ 44 32 போயிடுச்சுன்னா 12. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 12. ஓகேங்களாமா? அடுத்து பாருங்கள், 794 சுருக்குக. இதுலேயும் அதே மாதிரி தான் எல்லா சிம்பிளும் கலந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடியே சொன்னது மாதிரி முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத முடிச்சிடலாம். 3/4 ப்ளஸ் 3/5. எல்சிஎம் எடுத்தோன்னா ஐநாங்கு 20, கிராஸ் மல்டிப்ளை பண்ணோன்னா மூவஞ்சு 15, முன்னாங்கு 12. அப்படின்னா என்ன கிடைக்குது? 27/20. அடுத்து பாருங்கள், முன்னாடி இல் இருக்குது. BODMAS rule படி ப்ராக்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் வரணும். ஆஃப்னா இன்னு இல்லுன்னு அர்த்தம். அப்போது இதுக்கு முன்னாடி இருக்கிற இல்லு இல்லைன்னா பெருக்கல்னு அர்த்தம். 3/5. முதல்ல இதை சிம்ப்ளிஃபை பண்ணிட்டு தான் அடுத்தது வகுத்தலுக்கு வரணும். சரிங்களா? இங்கே எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்படின்னா 81/100ன்னு கிடைக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? 9/8 வகுத்தல். வகுத்தலில் ஃப்ராக்ஷன் இருந்துச்சுன்னா முதல் நம்பரை அப்படியே எழுதிக்கிறோம். வகுத்தலை பெருக்கலாக மாற்றிட்டு ரெண்டாவது இருக்கிற நம்பரை தலைகீழாக எழுதணும். அப்படின்னா 100/81. ஓர் 9 9 9 9 81. இங்கே நாலா வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். 2 4 8, 25 4 100. அப்போ மேலே 25ன்னு இருக்கும், கீழே 9 2 18ன்னு இருக்கும். 25/18. ஆனால் அவங்க ஆன்சர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க. 25ல் ஒரு 18 இருக்கும், மீதி 7. அப்போ 7/18, 1 7/18. ஆப்ஷன் டி தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 795, 2/7 மைனஸ் 1/4. ஆக்சுவலாக அது வகுத்தல், நமக்கு பார்க்குறதுக்கு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி தெரியுது இல்லையா? அது அந்த இதுவில் அந்த மாதிரி தெரியுது, அது வகுத்தல் சிம்பிள். அப்படி வச்சு போட்டோன்னா தான் ஆன்சர் கரெக்டாக வருது. ப்ளஸ் வச்சு ஒரு வேளை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்திருக்காது கொஞ்சம். ஏன்னா இதுலேயே கொஞ்சம் இதுவாக தெரியுதுன்றதால ப்ளஸ் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் வந்திருக்கும். இப்போ இதில் பாருங்கள், இதே மாதிரி ப்ராக்கெட்டுக்கு வருவோம். 1/4 வகுத்தல் 2/3. அப்போ தலைகீழாக எழுதணும் இல்லையா? 3/2. அப்போ என்ன கிடைக்கும்? 3/8. ஸோ ப்ராக்கெட்டுக்கு உள்ளாடி இந்த ப்ராக்கெட் 3/8 மைனஸ் இந்த ப்ராக்கெட் 5/6. இப்போ 8க்கும் 6க்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 24. அப்போ மூவெட்டு 24, மூணு ஒன்பதுன்னு ஆகிடும். நாலாறு 24, ஐநாங்க 20ன்னு ஆகிடும். 20ல் 9ல் 20 போயிடுச்சுன்னா மைனஸ் 11/24. ஏற்கனவே வெளியில் என்ன இருக்குது? 2/7 மைனஸ்னு இருக்குது. இது ஒரு மைனஸ். அப்போ என்னவாயிடும்? ப்ளஸ் 11/24. இப்போ 7க்கு 24க்கு எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கிறோம்னா ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்க தான் முடியும். அப்போ ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 168.
குறுக்கு பெருக்கல் ஈர் 24 48 ப்ளஸ் 7 11 77. அப்போ 48 ப்ளஸ் 77 ரெண்டுத்தையும் கூட்டுறோன்னா 125/68, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ BODMASஐ பொறுத்த வரைக்கும் அவங்க முன்னெல்லாம் ரொம்ப சிம்பிளாக கேட்பாங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி நிறைய ஃப்ராக்ஷனை வச்சு தான் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. சரிங்களா? அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 160வது நாளுக்கான வினாக்கள். ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா மொத்தமாக 800 கேள்விகள் முடியுது. தொடர்ச்சியாக டெய்லியும் போட்டுட்டு வந்ததில் 800 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள், 796 root of 784 plus question mark equal to 78% of 500. சரிங்களா? 797 14 into 627 divided by root of 1089 equal to question mark cube எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ் கியூப் ப்ளஸ் 141. இதுவும் BODMASஐ யூஸ் பண்ணுற மாதிரி தான், அதில் கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? 798 root of 609 plus root 248 plus root 60 plus root 7 plus 81 root use பண்ணுறது மாதிரி. சரிங்களா? ரூட் ஆஃப் அதே மாதிரி 383 plus root 302 minus root 164 plus root 28 minus root 9. சரிங்களா? அடுத்ததாக 2 power x equal to cube root of 32 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இந்த ஐந்து கேள்விகளும் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா வர்க்கம் இல்லை கணம் அதை யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்கொயர் ரூட் இல்லை கியூப் ரூட்டை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதோட 800 கேள்விகள் முடியுது. முன்னாடி இருந்து ஒவ்வொரு நான் வேணால் அந்த Playlist லிங்கை கூட நான் கீழே உங்களுக்கு தரேன். ஒன்றில் தொடங்கி எல்லா கொஷின்ஸும் நீங்கள் டைம் இருக்கிறப்ப டெய்லி ஒரு 15-20 கொஷின்ஸ்னு இதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கூட Group 2க்குள்ளாடி உங்களால் இந்த எல்லா கொஷினையும் ப்ராக்டிஸ் பண்ணிட முடியும். நிச்சயமாக அடுத்த Group 2க்குள்ளாடி ஒரு 1000 கேள்விகள் நம்ம முடிச்சிருப்போம். அந்த 1000 கேள்விகள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும், Group 2வில் கேட்குற அவங்க எவ்வளோ டஃப்பாக கேட்டாலும் அந்த மேத்ஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியாகவே அட்டன் பண்ண முடியும் பாருங்கள். ஓகேவா? நாளைக்கு இதுக்கான ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you.